Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் Freedom, விடுதலை. வாழ்க்கையில நீண்ட நாள் போராட்டமா இருக்கலாம், மீள முடியாத வியாதியா இருக்கலாம், நம்மளால முடிந்தவரை போராடி தோற்று போனவங்களா கூட இருக்கலாம். இனி போராடுவதற்கும் கண்ணீர் விடுவதற்கும் உடலிலும் மனதிலும் சிறிதும் பலம் இல்லாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். இருந்த கொஞ்ச நம்பிக்கையும் இழந்தவர்களா கூட இருக்கலாம். இந்த கடின சூழலில் இருந்து விடுதலை ஆவதற்கு வாய்ப்பும் வழியும் இல்லைன்ற தீர்மானத்துக்கு கூட வந்திருக்கலாம். ஆனா குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீருங்கள்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். ஒரு நடுத்தர வயது மனிதர், மருத்துவர்கள் அவருக்கு புற்றுவியாதியின் மூன்றாவது நிலைன்னு சொல்லி சிகிச்சையை மேற்கொண்டாங்க. சிகிச்சையின் பக்க விளைவுகளால் உருக்குலைந்து போனார் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பலவீனத்திலும் வலியிலும் துதியும் ஜெபத்தையும் ஏறெடுத்தார். அதாவது சோர்ந்து போகும் நேரத்திலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாகவே இருந்தார். அவரு மருத்துவர்களையோ மருத்துவ அறிக்கையோ சார்ந்து இல்லாம கடவுளின் சொல்லே இறுதியானதுன்றதுல உறுதியா இருந்தார். விளைவு என்ன? பல வாரங்கள் கழித்து புதிய மருத்துவர் அவரை பரிசோதனை செய்தாங்க. மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவரிடம் வந்து, நீங்க ஏதாவது புதிய மருந்துகளை எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவர் இல்லைன்னு சொன்னாரு. புதிய உணவு முறைகளை ஏதாவது கையாண்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அந்த மனிதர் அதற்கும் இல்லைன்னு. அப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். விளைவு என்ன? அந்த மருத்துவர் புற்றுநோயின் எந்த அறிகுறியுமே உங்களுக்கு தென்படலை அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிட்டாங்க. இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மருத்துவமும் மருத்துவ அறிக்கையும் ஏன் சூழலும் கூட என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா கடவுளின் சொல்லை இறுதியானது அப்படின்றதும் புரியுது இல்லையா? இப்ப விடுதலை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். யோவான் எட்டு முப்பத்தாறுல என்ன இருக்குன்னா, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினார் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அப்படின்னு இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழுல என்ன இருக்கு? கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு இருக்கு. நம்ம பார்க்க போறது இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் விடுதலையாக்கிய சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக நானூத்தி முப்பது வருஷம், அதாவது பத்து தலைமுறையினர் பாடு அனுபவித்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவர்கள் பாடுகளையும் எகிப்தியர் அவர்களை ஒடுக்கியதையும் கண்ட கர்த்தர் இஸ்ரேல் மக்களை விடுதலையாக்க இறங்கி வந்த சம்பவத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அது யாத்திராகமம் மூணு ஏழுல இருக்கு. அப்போது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டின் மித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம அவர்களை எகிப்தியர் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்னு சொல்ற சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அதே கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்தோம் அதே வார்த்தை தான் சொல்றாங்க. என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்களை விடுதலையாக்க இறங்கி வந்தேன்னு வராங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நாமும் இன்றைய கடவுளுடன் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்ளணும். என்ன உடன்படிக்கைனா, இன்றைய விடுதலையின் நாள், நாளை பொழுது பழைய மனநிலையுடன் எதிர்கொள்ள போவதில்லைன்ற முடிவுக்கு நம்ம வரணும். என் பாவங்கள், என் பலவீனங்கள், என் அடிமைத்தன கட்டுக்கள் அனைத்தையும் களைந்து எதிர்கொண்டு செல்கிறேன்னு நம்ம முன் செல்லணும். நம்ம நன்றி சொல்லலாம். எப்படி நன்றி சொல்லலாம்? எனக்காக இறங்கி வந்ததற்கு நன்றி, எனக்கு ஆரோக்கியம் மட்டுமல்ல என்னை முற்றிலும் விடுதலையாக்கியதற்காக நன்றி அப்படின்னு சொல்லலாம். புதிய பலம், ஆரோக்கியம், கிருபை தந்ததற்காக நன்றின்னு சொல்லலாம். என்னை பிடித்திருக்கும் தடைகளை விலக்கியதற்கு நன்றின்னு சொல்லலாம். இதுவரை அடைத்திருந்த கதவுகளை திறந்ததற்கு நன்றின்னு சொல்லலாம். என்னை புதிய பாதையில் நடத்த போவதற்கு நன்றின்னு சொல்லலாம். அப்படி நம்ம சொன்னா நம் பாரத்தை அவர் நீக்குவார், நம் கட்டுகளை அவர் அறுப்பார், நம்மை கட்டி இருக்கும் பாவ சங்கிலிகளை அவர் முறிப்பார். அது மட்டுமா, இதுவரை குத்தகையாக இருக்கும் நம்ம உரிமையாளராக மாறுவோம். இதுவரை வாங்கி கொண்டிருக்கும் நம்ம கொடுப்பவர்களாக மாறுவோம். இதுவரை வியாதியில இருந்த நம்ம ஆரோக்கியம் பெறுவோம். இதுவரை அடிமைத்தன கட்டுகளில் இருக்கும் நம்ம முற்றிலும் விடுதலை பெறுவோம். அது மட்டுமா, புதிய நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். இதுவரை நம்மை தடுத்து நிற்கும் தடைகள் எல்லாம் முறியடிக்கப்படும். நம்மை முன்னேற விடாமல் நிறுத்தும் கோட்டைகள் எல்லாம் தரை மட்டமாக மாறும். முற்றிலும் விடுவிக்கப்படுவோம். உயர எழும்புவோம். நமக்கான நோக்கத்தை முழுவதும் நிறைவேற்றுவோம். நம்ம எப்படி விடுதலை